Good morning to ladies and gentlemen. Welcome.
அட என்னண்ணே, தமிழ்நாட்டுல பிறந்துட்டு இங்கிலீஷ்ல பேசினா எப்படி?
தம்பி, இப்ப அரசு பள்ளியில இங்கிலீஷ் மீடியம் கற்பிக்கிறாங்க. வெல்கம்னு இங்கிலீஷ்ல சொன்னது தப்பா?
என்னண்ணே இப்ப உங்களுக்கு தமிழ்ல வணக்கம் சொல்லணும், அவ்வளவுதானே? எங்க எங்க அண்ணே?
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. மை சாங்கன்னு கேளுங்கண்ணா. வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. மை சாங்கன்னு கேளுங்கண்ணா. இங்க வந்திருக்கிற அண்ணன்மார்களுக்கும் அக்காமார்களுக்கும் இந்த அவையில இருக்கிற எல்லாருக்கும் எங்க வீட்டுக்காருக்கு வானம் பார்த்த பூமியில நாங்க மனிதநேயம் பாட போறோம். போடே. வானம் பார்த்த பூமியில நாங்க மனிதநேயம் பாட போறோம். வானம் பார்த்த பூமியில நாங்க மனிதநேயம் பேச போறோம். போடே.
அண்ணா அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம் அண்ணே.
என்ன தம்பி?
மனிதநேயம் மனிதநேயம் சொல்றீங்களே, அப்படின்னா என்னண்ணே?
அது
அட இருப்பா, அதை பத்தி நான் பாட்டாவே பாடுறேன். மனித நேயம் தானே நம்ம மண்ணில் வளர வேண்டும். மனித நேயம் தானாகவே மக்கள் மனதில் வளர வேண்டும். போடே. மனித நேயம் தானே நம்ம மண்ணில் வளர வேண்டும். மனித நேயம் தானாகவே மக்கள் மனதில் வளர வேண்டும்.
அண்ணே, மனிதநேயம் தானாக வளரணும்னு சொன்னீங்க, மரம் வளருமே அப்படியாண்ணே?
அதுக்கு என்ன போயிடுச்சு, இன்னொரு பாட்டு பாட்டா போயிடுச்சு. உன்னோடும் என்னோடும் என்னாலும் கலந்து மண்ணோடும் விண்ணோடும் சான்றாக ஏந்து மனித நேயம் தானே நம்ம மண்ணில் வளர வேண்டும். மனித நேயம் தானாகவே மக்கள் மனதில் வளர வேண்டும்.
ஐயோ ஐயோ அண்ணே, மனிதநேயம் மனிதநேயம்னு பாட்டு பாருங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுண்ணே. மனிதநேயம்னா என்னண்ணே?
தம்பி, உனக்கு புரியுறமே ஒரு நாடகமே நடிச்சுட்டா போயிடுச்சு.
காப்பாத்துங்க. ஐயோ அம்மா காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க, அம்மா காப்பாத்துங்க, கால் வலிக்குது.
ஏய், எங்க பாரு, யாரோ ஆக்சிடென்ட் ஆகி விழுந்திருக்காங்க. நம்ம போட்டோ எடுத்து செல்ஃபி போட்டு போட்டோ போட்டா லைக்ஸ் நிறைய வரும்டி, வாடா எங்க.
ஐயோ அம்மா காப்பாத்துங்க, காப்பாத்துங்க யாராவது. அம்மா கால் வலிக்குதே, காப்பாத்துங்க. ஐயோ அம்மா காப்பாத்து, அம்மா காப்பாத்துங்க.
கடைசியாக பாட்டு போட்டு ஆடணுமா பசங்க இதுக்காக.
ஐயோ கால் வலிக்குதே, அம்மா காப்பாத்துங்க. ஐயோ அம்மா காப்பாத்துங்க, அம்மா காப்பாத்துங்க. ஆ அம்மா காப்பாத்துங்க.
தூங்கிட்டாளா?
ஐயோ அம்மா
ஐயோ, என் பொண்ணுலாம் இதில் கொஞ்ச நேரம் ஏமாத்துங்க. எல்லாருக்கும் இப்போ ரெண்டு பேரும் பிசாசுங்க.
காப்பாத்துங்க. ஐயோ அம்மா, ஆ காப்பாத்துங்க யாராவது. ஐயோ அம்மா காப்பாத்துங்க, அம்மா காப்பாத்துங்க யாராவது. ஆ என்னப்பா தம்பி, இப்ப நச்சுனா புரிஞ்சிச்சா உனக்கு?
அண்ணே, கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனா புரியாத மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லு என்ன மதினே.
சரி தம்பி, இன்னொரு நாடகமே நச்சுட்டா போயிடுச்சு.
என்னம்மா என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்க, ஏன் அழுவுற?
இல்லைங்க, நம்மளுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகுது, இன்னும் நம்மளுக்கு குழந்தையே இல்லை. எனக்கு ரொம்ப நாளா குழந்தை வளர்க்கணும்னு ஆசையா இருக்குங்க.
அதுக்கு என்னம்மா, நம்ம ஒரு அனாதை ஆசிரமத்துல போய் குழந்தை தத்தெடுத்து வளர்க்கலாமே.
ஐயோ, அதெல்லாம் தப்பு இல்லையா? நம்ம குழந்தைய திருடிட்டு வந்துட்டோம்னு சொல்ல மாட்டாங்களா?
இதுல என்ன தப்பு இருக்கு? நம்ம சட்டப்படி தானே குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கணும்.
அப்ப வாங்க, இப்பவே நம்ம போய் குழந்தைய தத்தெடுத்து வந்துடலாம்.
சரிம்மா, வா போலாம்.
அம்மா கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் வாங்கம்மா, அப்போ தான் பேசுறது கேட்கும். நீங்கள் ஸ்டேஜ் நேற்று போட்டிருந்தீங்கன்னா நாங்கள் ரிஹர்சல் பக்காவாக பண்ணியிருப்போம்.
வணக்கம் மேடம்.
அதுக்கு தான் அத்தனை முறை சொன்னாங்க. சவுண்டாக பேசணும், சவுண்டாக பேசணும். கத்துமா, சத்தமாக பேசுங்க.
ஆமா மேடம், நாங்க குழந்தைய தத்தெடுக்க தான் வந்திருக்கோம்.
அவர்கிட்ட மைக் கொடுங்க, மைக் கொடு. கிட்ட மைக்கில் பேசுங்க, தரமாட்டேன். மைக்கில் பேசு.
இங்கே இருக்கிற குழந்தைலாம் சந்தோஷமாக இருக்குமா? நாங்கள் 3 வேளை சாப்பாடு போட்டால் கூட இந்த குழந்தைங்க சந்தோஷமாக சாப்பிடும். நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு கூட்டின்னு போய் திருப்பி கூட்டின்னு வரக்கூடாதுமா.
அப்படிலாம் நாங்க பாத்துக்க மாட்டோம்மா. இந்த குழந்தை எங்க குழந்தை மாதிரி நாங்க பாத்துப்போம்மா.
சரிம்மா. ஃபார்மாலிட்டிலாம் கொஞ்சம் இருக்குமா, நான் முடிச்சுட்டு சொல்கிறேம்மா. இந்த குழந்தை கூட்டிட்டு போங்க.
சரிங்க மேடம்.
நம்ம குழந்தைய பார்க்கலாம் வா. இந்த குழந்தை செம்மையா இருக்குல்ல?
மைக் கிட்ட வை, கிட்ட வை. மணி பாட்டு பாட போகிறாங்க மேம். மேம் மணி பாட்டு பாட போகிறாங்க. அதெல்லாம் லிஸ்ட்டில் கொடுக்காதவங்களாம் கிடையாது. இருந்தாங்கன்னா தோழி இல்லாமல் 2 நாளாக சுற்றி வந்தாங்க. லிஸ்ட்டில் பேர் கொடுக்காதவங்களாம் கிடையாது.
என்னங்க, எனக்கு இந்த குழந்தை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
வந்து கேட்டுங்கிறோம்.
உண்மையாவாம்மா சொல்றேன், இந்த குழந்தை தான் உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு இந்த குழந்தை தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இந்த குழந்தை தான் வேணும்.
சரி, ஒரு நிமிஷம் வாயா, அவன்கிட்ட பேசணும். உண்மையாவா சொல்ற, உனக்கு அந்த குழந்தை தான் வேணுமா?
ஆமாங்க, எனக்கு அந்த குழந்தை தான் வேணும்.
இல்லம்மா, அந்த குழந்தை கருப்பா இருக்கு, அதுவும் இல்லாம ஊனம் முடிச்ச குழந்தைம்மா, அந்த குழந்தை தான் வேணுமா?
எனக்கு அந்த குழந்தை தாங்க வேணும். எனக்கு தத்து எடுத்தா அந்த குழந்தைய எடுத்து கொடுங்க. இல்லைன்னா எனக்கு குழந்தையே தேவையில்லை. வாங்க வீட்டுக்கு போலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருமா, அந்த குழந்தை தான் வேணுமா?
நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எனக்கு அந்த குழந்தை தான் வேணும்.
சரி, நீ இவ்வளவு அடம் பிடிக்கத்தால அந்த குழந்தைய தத்து எடுக்கலாமா?
வாங்க போலாம். மேடம், நாங்க இந்த குழந்தைய தத்து எடுத்துக்கிறோம் மேடம்.
சரிம்மா, நீங்கள் இந்த குழந்தைய தத்து எடுத்துட்டு போங்க. ஆனால் நல்லா பார்த்துக்கணுமா.
ரொம்ப நன்றிங்க மேடம்.
அம்மா நீ பின்னாடி வா விசாலாட்சி, நீ பின்னாடி வந்தால் தான் அவன் நடக்கிறது தெரியும்.
பார்த்து உட்காரு. என் செல்லக்குட்டி அம்மா, நான் உனக்கு பொட்டு வச்சு விடட்டுமா?
சரிம்மா.
என் செல்லம் எவ்வளவு அழகா இருக்கு பாரு. என் கண்ணே பட்டுடு போல இருக்கு.
லைட் வாட்ச்மேன் ஏஎஸ்ஐ லைட் வாட்ச்மேன் ஒரு பூசணிக்காய் வாங்கி
டொக் டொக்.
கொஞ்ச நேரம் இங்கே விளையாடிட்டு இரு, நான் வந்துடுறேன்.
ஐயோ என் செல்லம், ஐயோ இரு, என் செல்லம், என் தங்கம்.
இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. யார் நீங்க?
இதுதாங்க என் குழந்தை. என் குழந்தை எனக்கு இதுதாங்க,
நீங்க ஃபர்ஸ்ட் கை எடுங்க, கை எடுங்க சொல்றேன்ல. கொஞ்சம் தள்ளி போங்க அப்படி,
இதுதாங்க என் குழந்தை. என் குழந்தை என்கிட்ட விடுங்க.
தள்ளி போங்கன்னு சொல்றேன்.
உலகத்துல குழந்தை இல்லாத எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா நான் எனக்கு என் குழந்தை இருந்தா ஆனா ஊனமா இருக்குன்னு அனாதை ஆசிரமத்துல சேர்த்துட்டேன். இப்போ என் குழந்தையோட அருமை எனக்கு புரியுது. என் குழந்தைய என் கூட விடுங்க.
விடுங்க. யார் நீங்க? என்னங்க இங்க வாங்கல.
யாரும்மா நீ? என்ன வேணும் உனக்கு?
இதுதாங்க என் குழந்தை. என் குழந்தை ஊனமா இருக்குன்னு ஆசிரமத்துல ஏத்தணும்னு சேர்த்துட்டேன். இப்போ என் குழந்தை எனக்கு வேணும். என் குழந்தை என்கிட்ட கொடுங்க.
அது இப்ப வந்து நீங்க சொன்னா இது நாங்க தத்து எடுத்து வர குழந்தை, இது எங்க குழந்தை மாதிரி நாங்க பாத்துக்கிறோம். திடீர்னு நீங்க அம்மா வந்து சொல்றீங்க இது எங்க குழந்தை.
ஐயோ, என் குழந்தைய என்னன்னு கொடுத்துருங்க. என் குழந்தை எனக்கு தான் வேணும்.
இப்ப வந்து நீங்க அம்மான்னு சொன்னா இது என்னுடைய குழந்தை. இப்போ நீங்க தயவு செய்து போங்க வெளியே.
என் குழந்தை என்னன்னு கொடுத்துருங்க.
விடுங்க சொல்றேன்ல, விடுங்க விடுங்க.
என் குழந்தை என்னன்னு கொடுத்துருங்க.
இது என்னுடைய குழந்தை. இப்ப கூட அது என்னதான் அம்மான்னு சொல்லுது, உங்களை சொல்லுதா? இப்ப என் குழந்தை அது.
பெத்த அம்மா நான் இருக்க என்ன அம்மான்னு கூப்பிடாத, வளர்த்த உங்களை கூப்பிடுதே. இப்போவே புரியுது உங்களை நீங்கள் எவ்வளோ என் குழந்தைய பார்த்துக்கிறீங்கன்னு. யார் பார்த்தாலும் எங்கள் குழந்தைக்கு அன்பும் அரவணைப்பும் போதும். நீங்களே என் குழந்தைய பார்த்துருங்க. நான் போயிட்டு வரேம்மா.
இப்பனா புரிஞ்சிச்சாம்மா?
அண்ணா, இப்பதானே மனித நேயம் என்னன்னே.
தம்பி, இப்ப நான் புரிஞ்சிச்சா?
புரிஞ்சிச்சுண்ணே. இப்பதானே தெரியுது மனித நேயனா என்னன்னு. ரொம்ப தெளிவா புரிய வச்சிட்டீங்கண்ணே.
அதுக்கப்புறம்.
இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மனித நேயனா என்னன்னு. நம்ம மனுஷனா வாழணும்னா மனித நேயத்தோட வாழணும். எங்க வீதி நாடக குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா, அந்த மைக்கை கொடுமா, மைக்கை கொடுமா. எஸ்என்ன கூப்பிடுங்க, நாகேந்திரன். ஆ, முடிஞ்சிச்சு.